என்னங்க வாழ வந்த சேலையா வாழ்க்கை தந்த காளையா, அவ்வளவுதானே. இவங்க அப்படியே வாழ்க்கையை தந்து கிழிச்சிட்டாலும் அந்த வாழ்க்கையை நாங்கள் பகுமானமாக வாழ்ந்துட்டாலும் என்ன பேச்சு, எனக்கு தான் வாய் இருக்குது, என்னால் தான் பேச முடியுன்றதுக்காக எவ்வளோ ஒரு உருட்டெல்லாம் உருட்டிட்டு இருக்கீங்க. ஆவதும் பெண்ணால் அழிவதும் பெண்ணால்ன்ற ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா நடுவர் அவர்களே?
கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆவதும் பெண்ணால் அழிவதும் பெண்ணால்னா ஒரு மனுஷன் நல்லா இருக்கிறது ஒரு பொண்ணால தான், அதே மனுஷன் கெட்டு போறது அதே பொண்ணால தான் நினைச்சிட்டு இருக்கிறது இந்த சமூகம்.
ம்
ஆனா அது கிடையாது. ஒரு மனிதனிடத்துல இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் உருவாவது ஒரு பெண்ணால் தான், அது தாய் என்கிற பெண் பெண்ணால. அதே மனுஷன்ட்ட இருக்கக்கூடிய தீய குணங்கள் அழிவதும் ஒரு பெண்ணால் தான், அது மனைவி என்கிற ஒரு பொண்ணால தானங்க.
சபாஸ் சபாஸ்.
அப்படி வாழ்க்கையை உங்களுக்கு கொடுத்துட்டு உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள வந்துட்டு உங்களுடைய கஷ்டங்களை தன்னுடைய கஷ்டங்களாக சேர்த்து சுமக்கிறா பார்த்தீங்களா, அவளை நீங்க தெய்வமா கொண்டாடலனாலும் பரவாயில்லங்க, அவளை திட்டாமனாச்சும் இருங்க, அதுதாங்க எங்களுக்கு தேவையா இருக்குது.
ஆனா நம்ம ஜெயந்தி இருக்கு பாரு வாசிக்கு, போன வருஷம் தீபாவளிக்கு அத்தாண்ட கேட்டுச்சு, அத்தான் இந்த வருஷம் தீபாவளிக்கு தொங்கல் மாட்டலாம்னு நினைக்கிறேன், வளவி மாட்டலாம்னு நினைக்கிறேன், கம்மல் மாட்டலாம்னு நினைக்கிறேன், நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னுச்சு. புருஷன் சொன்னார், நான் தூக்கு மாட்டலாம்னு நினைக்கிறேன்டி. எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து புருஷனோட நிலைமை நினைச்சு பாருமா.
இதைத்தான் நாங்க குறையாவே இங்க எதிர்பார்க்கிறோம். என்ன வாழ வந்திருக்கோம்ல, நாங்க சேலையா உங்களுடைய வீட்டுக்கு நாங்க வாழ வந்திருக்கோம்ல, ஒரு தொங்கல் கேட்டா தப்பா, ஒரு சேலை கேட்டா தப்பா, இதுல நீங்க வாழ்க்கை பகுமானமா கொடுத்துட்டீங்க.
ஆ சார் ஓவரா பேசாத, மேடன்னு பாக்குறேன்.
என்ன பண்ணுவீங்க?
என்ன இது, என்ன என்ன பண்ணினீங்கிற இந்த அவ்வளோதான் சொல்லிட்டேன், வேற எனக்கு ஒன்றும் தெரியாது, நீ பாட்டுக்கு மிரட்டாத.
என்ன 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 பெண் தானே சாஃப்டா இருப்பா, அடுத்த ஒரு குள்ளச்சி வரப்போறா.
ஆ ஆ நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேம்மா, உங்களை மாதிரி பெண்களுக்கெல்லாம் நாங்கள் பார்க்காம இருக்கிறதே நல்லது, வேற எதுவும் வேண்டாம். அதுதான் எங்கள் ஆள் பாட்டில் கொடுத்தான். வேணாம் மச்சான் வேணாம் இந்த பொண்ணுங்க காதலு, மூடி திறக்கும் போது உன்னை கவுக்கும் கோட்டரு, கடல்ல போல காதல் ஒரு சால்ட்டு வாட்டரு, கொஞ்சம் கரிக்கும் போதே நீ தூக்கி போட்டுடு, மம்மி சொன்ன பொண்ணை கட்டுன டார்ச்சர் இல்லடா, நீயும் டாவடிக்கும் பொண்ணை கட்டுன டவுசர் அவருண்டா, கண்ணை கலங்க வைக்கும் பிகர் வேண்டாண்டா, உனக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் மட்டும் நண்பன் போதுண்டா.
பொம்பளைய லேசா நினைக்காதே ராசா, ரசமும் பெருங்காயம் இல்லாம போனா மணக்காது லேசா. பொம்பளைய லேசா நினைக்காதே ராசா, எந்த ரசமும் பெருங்காயம் இல்லாம போனா மணக்காது லேசா. பூமி ஒரு பொம்பளைதான், பூப்பதெல்லாம் பெண்ணுன்னு தான். மாநகர் மதுரையில சோமன சக்கன் மாட்டியது மீனாட்சி தான். அதுக்கு பொம்பளைய லேசா நினைக்காதே ராசா, நினைக்காதீங்க லேசா.
பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே, நம்பி விடாதே, நம்பியதான் நொந்து மனம் வெம்பி விடாதே, வெம்பி விடாதே. அண்ணன்னு சொல்லுவாங்க ஆலைய மாத்தி, அத்தான்னு சொல்லுவாங்க ஆசைய காட்டி, ஆம்பளையெல்லாம் அகிம்சா பாத்தி, பொம்பளையெல்லாம் தீவிர பாத்தி. பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே, நம்பி விடாதே, நம்பியதான் நொந்து மனம் வெம்பி விடாதே, வெம்பி விடாதே.
பொம்பளைங்க பொம்பளைங்க மோசம் இல்லைங்க, மோசம் இல்லைங்க. பொம்பளைங்க இல்லைன்னா நீங்க இல்லைங்க, இங்க நானும் இல்லைங்க. உன்னை இங்கே பெத்தவளும் பொம்பளை தானே, உன்னோட பிறந்தவளும் பொம்பளை தானே. பொண்ணை திட்டாதே அண்ணே, பொண்ணை திட்டாதே, பொண்ணை திட்டாதே அண்ணே, பொண்ணை திட்டாதே.
வாடி பொட்ட புள்ள வெளியே, ஏன் வாலிபத்த நோகடிச்ச கிளியே. வாடி பொட்ட புள்ள வெளியே, ஏன் வாலிபத்த நோகடிச்ச கிளியே. நீயா உள்ள வரியா இல்ல மோதி பார்க்க போறியா, என்ன மொத மொத ராத்திரிக்கு முக்கருக்க வந்தவளே. பாடி பொட்ட புள்ள வெளியே, ஏன் வாலிபத்த நோகடிச்ச கிளியே.
நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன், மோதி பர்ற வீடு போய் சேர மாட்டேன். நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன், மோதி பர்ற வீடு போய் சேர மாட்டேன். நான் புடிச்சா உடம்பு புடி, நான் அடிச்சா வான விடி, நான் பாட்டுக்கு தோல் பறை நீ என்ன அடிச்சா
எவண்டி உன்ன பெத்தான் பெத்தான் கையில கிடைச்சா சத்தான் சத்தான். எவண்டி உன்ன பெத்தான் பெத்தான் கையில கிடைச்சா சத்தான்.
போயா உன் மூஞ்சில என் கைய வைக்க.
ஏ நட்சத்திர பொங்கலா நிக்காதடி சிங்கிலா, நட்சத்திர பொங்கலா நிக்காதடி சிங்கிலா. விதவிதமா சேலை கட்டி மல மலமா மல்லி வச்சு, ஜாக்கெட்டில் ஜன்னல் வச்சு, பிஸ்கட்டில் மின்னல் வச்சு, ஓடுது பார் குதிரை, இது போற இடம் மதுரை. ஓ நெஞ்சிக்குள்ள தில்லு இருந்தா நின்னு பாரு எதிர.
போயா போயா புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு, போயா போயா புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு, இருக்கு உனக்கு இருக்கு இதில் இன்னாத மன கணக்கு. போயா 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 போயா.
ஒடுங்கி நிக்குது காரு, அத உசுப்பி விட்டது யாரு? ஒடுங்கி நிக்குது காரு, அத உசுப்பி விட்டது யாரு? காத்தடிக்கும் பம்பு ஒண்ணு நான் தரவா? ஒட்டிக்கிட்ட ஓட்டக்காரு பஞ்சராகி போச்சா, ஆட்டுக்கார வேலுக்கிட்ட பள்ளிக்கு மாடி பாச்சா. எத்தனையோ பள்ளமேடு பத்த வண்டி நல்ல வண்டி, பாரடி புள்ளை முட்டி போட்டு ஏறடி புள்ளை.
நல்ல வண்டி பரடி புள்ள, முட்டி போட்டு எரடி புள்ள, கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, நாலும் தெரிஞ்ச வண்டி நாகரீக அறிஞ்ச வண்டி, நல்ல வண்டி பரடி புள்ள, முட்டி போட்டு எரடி புள்ள.
பெண்களோடு போட்டி போடும் ஆண்கள் இங்க யாரு? குந்தலோட மல்லு கட்டி மீச செய்யக்காரு.
வேற
மல்லிகைப்பூ வச்சு வந்தா உங்க மனசு காத்தில் ஆடும். பாத்துக்கோங்க.
காடு வாங்கி கொடுக்கிறோம், கவிதை எழுதி கொடுக்கிறோம், செல்லு வாங்கி கொடுக்கிறோம், ரீசார்ஜ் பண்ணி கொடுக்கிறோம், அன்பை கூட மாறி மாறி கொடுக்கிறோம், அவங்க வீட்டுக்கு நான் ரேஷன் வாங்கி கொடுக்கிறோம். நாம கொடுத்ததெல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்க தான் நமக்கு வேதனைய கொடுக்கிறாங்க. என்னடா இதுல நீதி நேர்மை இருக்குதான்னு சொல்லுடா சொல்லுடா.
இப்போ லாஸ்டா பிரம்மாஸ்திரத்தை யூஸ் பண்ண போறேன். தயவு செஞ்சு கைத்தட்டி காப்பாத்தி விடுங்க. அது நேத்தி பொறிச்ச குஞ்சு போல இருக்குது, என்ன குதி குதிக்குது. நீங்களாம் அப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க, அம்பிட்டு அழகாவா இருக்கேன். இருந்தாலும் பரவாயில்ல, கைத்தட்டி காப்பாத்தி விடுங்க.
இப்ப கடைசி பிரமாச்சாரம் போடுங்க.
ஆமா, சேலை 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 கட்டினா குறு குறு குருன்னு பார்ப்பாங்க. குட்டை கவனம் போட்டா குறுக்காம இருக்கா பார்ப்பாங்க. சேலை பிளவுஸோ சின்ன கவனோட சில ஒன்றும் இல்லைங்க. ஆசை வந்தா சுத்தி சுத்தி இலையாலையும் ஆம்பளை புத்தி. ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா,
ம் ம் ம்
ஹே ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா. கலரா இருக்கும் பொண்ணை பார்த்தா கணக்கு பண்ண பார்ப்பாங்க. கருப்பா இருக்கும் பொண்ணை பார்த்தா கலையா இருக்குன்னு சொல்வாங்க. கலரோ கருப்போ மாநிறமோ நிறத்துல ஒன்னும் இல்லைங்க. சீனி சக்கரை கட்டிய சுத்தி எறும்பா தெரியும் ஆம்பளை புத்தி. ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா, ஹே ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா. போதுமா?
சிங்காரி நாத்துனா சிங்கிள் டீ ஆத்துனா அதில் போட்ட காசுல மேடை ஏத்துன, தஞ்சாவூர் கச்சேரி சப்பாட்ட ஒய்யாரி கல்யாணம் கட்டிக்கன்னு காத கிள்ளின, பாம்பு பிடிக்க மகுடி மகுடிதான், பொண்ணை பிடிக்க கபடி கபடிதான், ஆகாயம் மேல பாரு பான வேடிக்கை, அப்பனோட பொண்ண வந்தா கண்ணை மூடிக்க, ஊரோரம் கல்லு கடை ஓடோடி வாமா, பங்காளி ஒண்ணு சேர்ந்து பந்தாடலாம், சித்தப்பன் பாக்கெட்டில சில்லறைய எடுத்து நாட்டாம திண்ணையில சீட்டாடலாம், அடுங்கடா மச்சான் அடுங்கடா, அழகான பொண்ணை பார்த்து அடுங்கடா, பாடுங்கடா மச்சான் பாடுங்கடா, பாவாட பின்னாலதான் ஓடுங்கடா.
எங்கிட்ட மோதாதே நான் ராஜாதி ராஜனடா. வம்புக்கு இழுக்க நான் வீராதி வீரனடா.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நன்மையே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
போதும் போட. ஐயோ நடுவர் அவர்களே, உங்களை மரியாதை இல்லாமல் பேசிவிட்டேன் என்பது எனக்கு
இத்தோடு இந்த பாட்டை நிறுத்திவிட்டு நான் நிறைவாக ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன். உன்னை பார்க்கின்ற பொழுது உன்னோடு என்னால் சமாளிக்க முடியாது என்ற தோல்வியை ஒத்துக்கொண்டு, உன்னையும் சமாளிக்க முடியாது, ஒவ்வொரு வீட்டிலும் கணவன் பொண்டாட்டியை சுத்தமாக சமாளிக்க முடியாது என்ற காரணத்தினால் இந்த பாடல்
பெண்களே என்ற தீர்ப்பை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் நடுவர் அவர்களே.
இந்த பாடலோடு நான் பாட்டு போட்டியை நிறைவு செய்கிறேன். தம்பி, நீ வரப்போகிற பொண்டாட்டியை நினச்சிக்க, நீ வந்திருக்கிற பொண்டாட்டியை நினச்சிக்க, தங்கை என்ன நீங்கள் உங்கள் பொண்டாட்டியை நினச்சிக்கோங்க, ஐயா நீங்கள் உங்கள் பொண்டாட்டியை நினச்சிக்கோங்க, நீ உன் புருஷனை நினச்சிக்க, புருஷனை நினச்சிக்க,
நடுவரே, நான் யாரு பொண்டாட்டி நினைக்க?
நீ யாரையும் பொண்டாட்டியை நினைக்க வேண்டாம், நான் ஏன் பொண்டாட்டியை நினச்சிக்கிறேன். அவங்க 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 பொண்டாட்டியை நினச்சிக்கிடுங்க. இந்த ஒரு பாட்டு போதும், முடிஞ்சிச்சு. மரணம் என்னும் தூது வந்தது, மங்கை என்னும் வடிவில் வந்தது, சொர்க்கமாக நான் நினைத்தது நரகமாக மாறிவிட்டது. யாருக்காக? இது யாருக்காக? பொண்டாட்டியே போ போ, கொழுந்தியாவே வா வா. ஆண்கள் காட்டும் அன்பு என்பது ஆப்படித்து அசர வைப்பது, பெண்கள் காட்டும் அன்பு என்பது பித்தனாக்கி அலைய வைப்பது. <laughs>
என்னப்பா என்ன பிரச்சனை?
இப்ப என்ன நடக்குது?
இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டுட்டு இருக்கேன்.
அக்கா தங்கச்சி அம்மா அக்கா எல்லாம் உட்காருங்க, அஞ்சே நிமிஷம் வாங்க.
உட்காருங்கக்கா, கடைசியா வந்துட்டேன். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள முடிச்சிடும். பத்து கூட வேணாம், அஞ்சு நிமிஷம், மூணு நிமிஷம், ரெண்டு நிமிஷத்துல முடிச்சுட்டு போய் உட்காந்துடுறேன். படப்படன்னு கை தட்டி என்னை காப்பாத்தி விடுங்களா.
அரே சாமி, அவங்க உட்காருவாங்க சாமி, நீ ஒன்றரை மேட்டரை பேசு சாமி.
என்ன சாமி இப்ப இங்க என்ன மேட்டர் நடந்துட்டு இருக்கு சாமி?
எங்கே பட்டிமன்றம்?
நான் சாமி நீ பேசிட்டு இருக்க சாமி? அப்பத்துல இருந்து வந்த சாமி இந்த சாமி பேசுது, அந்த சாமி என்ன பேசுது? பொம்பளையா இருந்துக்கிட்டு என்னைய பொம்பளையா நினைக்காதே, நான் ஆம்பளையா மாறிக்கிறேன் அஞ்சு நிமிஷத்துக்குன்னு சொல்லுது சாமி.
ஏய்
இந்த சாமி அந்த பேச்சு பேசுனதை பார்த்து எனக்கு பேதி கலங்குது சாமி.
அலே சாமி, அலே சாமி, ஆம்பளை அது பொம்பளையா நினைக்கிற ஆம்பளையா மாறிக்கிறலாம் சொல்லலே சாமி, உண்மையா மாறினதான் சாமி.
சாமி ஆமா சாமி, ஆ சாமி வேண்டாம் சாமி, நீ இருந்தாலும் சாமி எங்களை பார்த்தா பாவமா இல்லையா சாமி?
அந்த மேல நமக்கே வேண்டாம் சாமி. ஆ ஏலே சாமி, நாங்க ஊசி மணி விற்கிறோம், பாசி மணி விற்கிறோம், மணி எல்லாத்தையும் விற்கிறோம் சாமி.
ஆமா சாமி, ஆமா சாமி,
நாங்க படிக்காத மக்கள், நாங்கள் குருவியை சுடுது, கொக்கை சுடுது, கோழியை சுடுது, மானை சுடுது. நீங்கெல்லாம் படிச்ச மக்கள் ராஜாஜியை சுடுது, நேதாஜியை சுடுது, நேருஜியை சுடுது. என்ன சாமி இது?
ஆமா சாமி.
ஆமா சாமி.
இப்படியெல்லாம் காலம் போயிட்டு இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க என்னை பார்த்து என்னதான் இந்த புள்ள பத் பத்து நிமிஷத்துல முடிக்கிறேன்னுச்சு, அடுத்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் போயிடுமே நினைப்பாங்க.
ம்
அப்படியெல்லாம் நான் பேசுறதுக்கு தயாரா இல்லைங்க. என்ன இன்னைக்கு
கண்ணால ரகசியம் பேசிக்கிட்டோம், நாங்க ரெண்டு பேரும் காதல் வல வீசிக்கிட்டோம். கண்ணால ரகசியம் பேசிக்கிட்டோம்.
பாத்தீங்களா இங்கே எதையோ நினைச்சேன் எதையோ நினைச்சேன் நான் அப்படியா மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரி வேற எதுக்கு இருக்கு வாங்கண்ணா, அட வாங்கண்ணா. கேட்டேலே எங்கே அதை பார்த்தேலா இங்கே எதையோ நினைச்சேன் எதையோ நினைச்சேன் நான் அம்படையா மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரி வேற எதுக்கு இருக்கு வாங்கண்ணா.
வர்றோம்னா
மடிசாறு படவைக்கு இல்லாத அழகா வேறாறு என்னாட்டம் நடை போட்டு வருவா. மடிசாறு படவைக்கு இல்லாத அழகா வேறாறு என்னாட்டம் நடை போட்டு இருப்பா. மூக்கிருக்கு மொழி இருக்கு, மூக்கிருக்கு மொழி இருக்கு, அழகில்லையா எனக்கு ஆடி காட்டட்டுமா? வாங்கண்ணா அட வாங்கண்ணா வாங்கண்ணா அட வாங்கண்ணா. கேட்டேலே எங்கே அதை பார்த்தேலா இங்கே எதையோ நினைச்சேன் எதையோ நினைச்சேன் அம்படையா மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரி வேற எதுக்கு இருக்கே வாங்கண்ணா, அட வாங்கண்ணா.
சபாஸ் சபாஸ் சபாஸ். ஆகா.
இப்படி சொன்னீங்கன்னா உங்க குடும்பத்துல ஏன் சண்டை வரப்போகுது?
ஏ
சந்தோஷமா உங்களுடைய வாழ்க்கை ரன் ஆகி போயிட்டு இருக்குங்க. என்னங்க உங்களுடைய வாழ்க்கையில நாங்கெல்லாம் உழைக்கிறோம், மாடா உழைக்கிறோம், நாயா உழைக்கிறோம், எதுக்காக உழைக்கிறீங்க? உங்களுடைய குடும்பத்திற்காக அப்படின்னு அந்த பொதுநலமா யோசிச்சு பாருங்கங்க. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு பெண்களும் நிச்சயமா புகுந்த வீட்டுக்கு வராங்கன்னா ஒவ்வொரு எதிர்பார்ப்புகளோட தாங்க வராங்க. தன்னுடைய கனவுகளை தொலைத்து, எதிர்பார்ப்புகளை தொலைத்து, தன்னுடைய உறவுகளை தொலைத்து, தான் வேற மதமா இருந்திருந்தா கூட கணவனுக்காக மதத்தை மாற்றிக்கொள்ளு மாற்றிக்கொண்டு வரக்கூடிய மனைவிமார்களும் இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்களா இல்லைங்களா?
வாசுகி, ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் செஞ்சா குடும்பம் நல்லா இருக்கும்.
என்ன ரெண்டு விஷயம்?
ஒன்று, கட்டின பொண்டாட்டி ஒவ்வொரு புருஷனுக்கும் வரமா இருக்கணும். இல்லை அப்பா வீட்டுக்கு போனவ வராமல் இருக்கணும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நடந்தால் நம்ம ஆம்பளையால் நிம்மதியாக இருப்பான். இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா, ஒவ்வொரு கட்டின பொண்டாட்டிக்கும் புகுந்த வீட்டில் போய் பிறந்த வீட்டினுடைய பெருமையை பேசக்கூடாது. அதே மாதிரி புகுந்த வீட்டில் பிறந்த வீட்டினுடைய பெருமையை பேசக்கூடாது. அதே மாதிரி பிறந்த வீட்டில் போய் புகுந்த வீட்டினுடைய குறையே சொல்லக்கூடாது. இது ரெண்டும் நடந்தால் தான் குடும்பம் நல்லா இருக்கும்.
நிச்சயமா அப்படி இருக்கக்கூடிய குடும்பங்கள் நல்லா இருக்கும்ல.
ம் ஆ
இன்னைக்கு ஆண்கள் வந்து குடும்பத்தை தலை சிறந்தவர்களாக இருக்காங்களா இல்ல பெண்கள் இருக்காங்களா? நீங்க ஒன்னே மட்டும் மனசுல நினைச்சு பாருங்களேன்.
ம்
திடீர்னு இப்ப இந்த படிக்கட்டை விட்டு நீங்க இறங்கி போயிட்டு இருக்கீங்க, நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு, ஆ நிகழ்ச்சி முடிஞ்சு படிக்கட்டை விட்டு இறங்கி போயிறீங்க, டபால்னு விழுந்துடுறீங்க.
இந்த படிக்கட்டில் இறங்கி நான் போகிறேன். ரைட்டு. ஆ ஆ டேய், உன் வாயில நல்ல வார்த்தையாக கிடைக்காதா? நடுவர் உழுவணும் சாவணும்.
ஒரு எதிர்பார்ப்பு தான், நடக்காதுன்னு தெரியும், இருந்தாலும் சொல்லி வைப்போமே.
தேரே, எந்த எதிர்பார்ப்பாக இருந்தாலும் ஆடுதுறையும் ஒன்றும் அசைக்க முடியாது, என்னையும் அசைக்க முடியாது.
லைவ்ல போயிட்டு இருக்கு தெரியுமில்ல, அப்ப
ம் நாங்கள் ரெண்டு பேரும் அப்படிதான்.
போயிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் யாரும் கீழே விழுந்துடுறீங்க.
ம்
விழுந்த உடனே என்ன சொல்வீங்க?
விழுந்தா என்ன சொல்லுவேனா? அம்மா,
சொல்வீங்க
அப்பா,
அப்பான்னு சொல்ல மாட்டீங்க, அம்மான்னு தான் சொல்லுவீங்க.
பொண்டாட்டி
குழந்தையா மச்சினரே என்ன கீழே விழுந்த உடனே அம்மா அப்படின்னு சொல்வீங்க.
எல்லாம் சொல்லுவேன். ஏ என்ன டான்ஸ் ஆடுறான்னு திடீர்னு? ஏ ஏ
யாராச்சும் உங்களை பிடிச்சி தூக்கி வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்வீங்க? அப்பா அப்படின்னு சொல்லுவீங்க.
அப்பாடா.
ஏன் நாங்க நீங்க விழும்பொழுது அம்மான்னு சொல்றீங்கன்னு தெரியுமா?
ஏ
ஏன்னா நீங்க விழுந்த உடனே உடனடியாக துடிச்சு போய் வந்து தூக்குறது யாருன்னா அம்மாவா தானே இருக்கும்.
சபாஸ்,
அப்படிப்பட்ட அம்மான்ற பெண்ணும் தாரம் தானாங்க. உங்களுடைய குடும்பத்துக்கு வந்துட்டு நிச்சயமா உங்களோட குடும்பத்தை முன்னேற்றத்துல தானே பார்ப்பாங்க.
அருமம்மா.
பொதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, பொதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்லக்கண்ணு. விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு செய்ய பக்குவமா, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு செய்ய பக்குவம், அம்மா கையில கொடுத்த போடு செல்ல கண்ணு, அவங்க அறநூறு ஆக்குவாங்க சின்ன கண்ணு. மணப்பாறை மாடு கட்டி மயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்ல கண்ணு, பசம் தழைய போட்டு பாடுபடு சின்ன கண்ணு.
அதே மாதிரி வீட்டுக்கு வந்தோம்னா கடுகு இருக்கா சீரகம் இருக்கானா இல்லைன்னு பெண்கள் சொல்லக்கூடாது, இருக்குன்னு சொல்லி பழக பழகணும்.
ம்
எப்படி சொல்லணும்?
எப்படி சொல்லணும்?
கடுகு டப்பா காலியா இருக்கு, சீரக டப்பா காலியா இருக்கு, கஜானா டப்பா காலியா இருக்குன்னு சொன்னாதான் மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வரும்.
ஆமா, இப்போ நேரம் குறைவா இருக்கு. எவ்வளவு மிக சொன்ன பாத்தீங்களா?
நீ அம்மான்னு சொன்னில்ல, அதுக்கும் இந்த பெண்கள் தாம்மா காரணம்.
ஆமா, என்ன?
இப்ப நம்ம போய் அப்பான்னு சொன்னா அப்பா மட்டும்தான் வெளில வருவாரு.
ஆ
ஆனா நம்ம வீட்டுக்கு போய் அம்மான்னு சொன்னா நம்ம பெத்த அம்மாவும் வரும், கட்டுன பொண்டாட்டியும் வரும், பெத்த பொண்ணும் வரும். அதுதான் பெண்களுக்குள்ள பெருமை.
நிச்சயமா அதுதானங்க பெண்களுக்கே உரித்தான ஒரு குணமே.
ஆகா.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க தோல்ல துண்டை போட்டுட்டு போகணும்னாலும் பெண் தான் காரணமா இருக்கா. அதே துண்டை நீங்க தலையில போட்டுட்டு போகணும்னாலும் அதுக்கு காரணமும் பெண்ணா தானங்க இருக்கிறா.
ஏ
இன்னைக்கு வரைக்கும் நீங்க தோள் மேல துண்டை போட்டுட்டு கௌரவமா மேலையில உட்காந்துருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் உங்களுடைய தாய் கிடையாதுங்க, உங்களுடைய மனைவி தானங்க.
மனைவி. சபாஸ்.
அப்படி இருக்கும் பொழுது அந்த மனைவி தானங்க உங்களுடைய ஒவ்வொரு அசைவிலும் மிகப்பெரிய அங்கமா இருக்காங்க.
ம்
பெண்ணின் பெருந்தக்கையா உல கற்பினும் திண்மை உண்டாக பெறின் வள்ளுவர் சொன்னாரு. ஒரு பெண் கற்போடு இருக்கிறாள் என்ற நிலை வரும் பொழுதுதான் அந்த பெண் நல்ல பெண் அப்படின்னு இந்த சமுதாயம் ஏற்றுக்குமா. அது மாதிரி தாங்க உங்களுடைய வாழ்க்கை இந்த சமூகத்தில் தலை தோங்கி நிற்கணும், நல்ல மனுஷனா நீங்க வெளில வரணும்னா அதுக்கு காரணமா இருக்கிறது மனைவி எதனங்க இருக்காங்க. என்னங்க கா சும்மா சாதாரணமாவே பெண்களை பார்த்தாவே எரிச்சலா இருக்கு. பெண்கள் எல்லாம் என்னங்க பண்றாங்க, வீட்டுல உட்காந்துட்டு சீரியல் பாக்குறாங்க, டிவி சீரியல் பாக்குறாங்க, பிள்ளைங்களை பாத்துக்கிறாங்க, இவ்வளவுதானங்க வேலை அப்படின்றப்பல நினைக்கிறீங்க. ஆனா அது எவ்வளவு பெரிய விஷயம்ன்றது உங்களுக்கெல்லாம் கொரோனா காலத்திலே தெரிஞ்சிருக்குமா இல்லைங்களா?
சபாஸ் சபாஸ்.
ஒரு வீட்டுக்குள்ளேயே நாலு செவத்துக்குள்ளேயே ஒரு நாள் நீங்க இருக்கலாம், ரெண்டு நாள் இருக்கலாம், மூணு நாள் இருக்கலாம், தொடர்ந்து அதே செவத்துக்குள்ளேயே அதே குழந்தை, அதே மாமியார், அதே மாமனார், அதே புருஷன் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கல்ல. இதுவே எவ்வளவு பெரிய தியாக மனப்பான்மை இல்லைங்களா?
ஏ
ஒவ்வொரு பெண்களும் இன்னைக்கு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. காலையில எந்திரிச்சு ஜில்லுன்னு குளியல், ஹாட்டா காஃபி, காரசார சைடிஷோட கூட்டு பொரியல் குழம்பு ரசம்னு அடுப்படை கிளீன் பண்ணி பாத்திரம் கழுவி கூட்டி பெருக்கி குனிஞ்சு நிமிர்ந்தாலே அப்பாடான்னு இருக்கும். இதுக்கிடையில டெலிஃபோன் பில்லு, இபி பில்லு இன்னும் இருக்குது போல லிஸ்ட். ஆனா இதுக்கிடையில ஏதுங்க ரெஸ்ட்னு ரெஸ்டே இல்லாம ஓடிட்டு இருக்காதுங்க பெண்கள் பெண்கள் எல்லாம். நாளும் கிழமையும் உங்களுக்கு உண்டு, ஆனா ஞாயிற்றுக்கிழமை கூட பெண்களுக்கு இல்லைங்களா? உண்மையா அந்த கை தட்டி போடுங்க.
சபாஸ். ஆஹா ஆஹா.
இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய பெண்களை இந்த சமூகத்தினுடைய பார்வையில் நீங்களாம் எப்படிங்க சொல்றீங்க? ஒரு பெண்ணாகப்பட்டவள் இந்த சமூகத்தின் பார்வையில, அதாவது ஒரு கவிஞனை பொறுத்த அளவுக்கு அழகான கவிதையா தெரிகிறா, ஒரு எழுத்தாளனுடைய பார்வையில சுவாரஸ்யமான கதையா தெரிகிறா, சினிமாக்காரனுக்கு போதைப் பொருளாகவும் டிவி காரனுக்கு விளம்பரமாகவும் பத்திரிகைக்கு செய்தியாகவும் பக்கத்து வீட்டுக்கு வதந்தியாகவும், அட்சய திரி ஆடி அதாவது அட்சய திருதினா நகை கடைக்கு, ஆடி தள்ளுபடினா ஜவுளி கடைக்கு, படிச்ச பொண்ணா இருந்தா I T company, படிக்காத பொண்ணா இருந்தா நைட்டி கம்பெனி, அதாவது பிள்ளைங்களை பொறுத்த அளவுக்கு அவ காமெடி பீஸ், புருஷனுக்கு அவ கிடக்குறா லூசு. இந்த மாதிரி தான் காதலனுக்கு கூட ஒரு பொண்ணை பிடிச்சா ஆசையா பார்த்தாதாங்க பிடிச்சாதாங்க ஆசையா பார்ப்பான், பிடிக்கலன்னா பார்த்துக்கோங்களேன் ஆசிட் அடிச்சுட்டு தாங்க பார்க்குறான். இப்படி ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகளை எதிர்கொண்டு வாழ்றதுதாங்க பெண்ணினும். அப்படி பிரச்சனைகளை எதிர்கொண்டு இருந்தாலுமே கூட தன் வீடு தன் குடும்பம் அப்படின்னு அவங்களுடைய அம்மா வீட்டை நினைக்கிறது இல்லைங்க. என்னைக்கு ஒரு பெண் தாலி கட்டி வந்தாலோ அன்னையிலிருந்து என் குடும்பம் என் வீடு அப்படின்றத மாத்தி நம் குடும்பம் நம் வீடு நம் குழந்தைகள் நம் மாமனார்னு சொல்லிட்டு எல்லாரையும் நம் நம்னு சொல்லி ஒற்றுமையோட வாழணும்னு நினைக்கிறாங்களா இல்லையா? ஒவ்வொரு பெண்ணும் தலை குனிஞ்சு தாலி ஏத்துக்கிறது இன்னைக்கு வரைக்கும் வெட்கம்னு பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா போய் பெண்களை கேட்டாதான் சொல்லுவாங்க, வெட்கம் என்பது எங்களுக்கு அறுபது சதவிகிதம் தான் இருக்கிறது, வேதனை நாற்பது சதவிகிதம் இருக்குதும்பாங்க.
இன்னைக்கு ஒவ்வொரு பெண்களும் அவங்களுடைய வீட்டில் எவ்வளவுதான் சுதந்திர பறவைகளாக இருந்தாலுமே, எங்கள் அம்மா திடீர்னு என்னை திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், லூசு மாதிரி இப்படி பேசுறியம்மா அப்படின்னு நாங்கள் கேட்போம் சுதந்திரமா. என் தங்கச்சியோ இல்லை என் அக்காவோ என்கிட்ட ஏதாச்சும் பண்ணுறான்னாக்கா திருப்பி நான் அடிப்பேன். உன் தங்கச்சியோ உன் அக்காவோ அப்படி பண்ணா செய்ய முடியாது. ஏன்னா எங்களுக்கு அந்த இடத்துல சுதந்திரம் பறி போகுது. நாங்கள் செஞ்சோன்னா வந்த மருமகக்காரி இவ்வளோ கொடுமைக்காரியாக இருக்கிறானே, இந்த சமூகம் எங்கள் மேலே பழிகளை தாங்க தூக்கி போட்டுட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலை தானே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. குடினா என்னன்னே தெரியாத அப்பங்கிட்ட வளர்ந்த மகளாக இருந்தாலுமே கூட கணவன் எவ்வளவுதான் குடிகாரனாக இருந்தாலும் அப்பன் வீட்டுக்கு தெரியாம பாத்துக்கணும்னு பாத்துக்கிற பெண்கள் தானங்க இன்னைக்கு அதிக அளவில் இருந்துட்டு இருக்காங்க.
சபாஸ் சபாஸ்.
அப்படிப்பட்ட பெண்கள் வாழ்க்கையை நல்லா கொண்டு போயிட்டு
அதான் அதை அருமையாக ஒரு பாட்டில் கொடுத்தானே. ஏ வந்தவனும் சரியில்லை, வாச்சவனும் சரியில்லை, ஒருத்தனையும் நம்ப முடியலை, அடியாத்தி இருந்ததையும் இழந்துட்டேன், இருப்பதையும் வெறுத்துட்டேன், ஒருத்தனையும் நம்ப முடியல. பாட்டில் கொடுத்தானா இல்லையா?
நிச்சயமா நிறைவா இப்படி சொல்லி முடிக்கிறேன்.
ம்
ஆண்களை விட குடும்பத்தின் மீது அதிக அளவு அக்கறை யாருக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு மட்டும்தாங்க இருக்குது. ஏன் அப்படின்னா ஆம்பளை எதை கேட்குறாங்கன்னாக்கா என்ன பண்ணிட்டு இருக்கான், புள்ள தூங்கிட்டானா, இதை பண்ணிட்டானா, அதை பண்ணிட்டானான்னு தான் கேட்பாங்க. ஆனா தாய் தான் அது என்ன பண்ணிட்டு இருக்கு, ஏது பண்ணிட்டு இருக்குன்னு நுணுக்கமா பார்க்கக்கூடிய ஒரு குணம் யார்கிட்ட இருக்குன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தாங்க இருக்குது. ஒரு திடீர்னு கணவனும் மனைவி நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு மனைவி இறந்து போயிறாங்க ரெண்டு பெண் பிள்ளைகளை விட்டுட்டு.
சரி,
மனைவி இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கணவன் என்ன பண்ணுவார்னா உடனே அடுத்த கல்யாணம் பண்ணிடுவாரு.
இந்த
ஏனுங்க
மனைவி இறந்துட்டா
கணவன் உடனே புது மாப்பிள்ளை
நீ நினைக்கிற மாதிரிலாம் உடனே எல்லாம் கல்யாணம் பண்ண மாட்டோம், எல்லாம் முப்பது முடியணும்.
ஆ இருந்தாலும் பண்றீங்களா இல்லைங்களா கல்யாணத்தை பண்றாங்க.
ஏன் நான் எங்களுக்காக பண்றோம், ரெண்டு நண்டு சுண்டு இருக்கு, அதை பார்த்துக்கிறதுக்கு ஒரு நண்டு வேணும், அதுக்காக பண்றோம்.
ஆ ஆமா, நீங்க இதுக்காக பண்றீங்கல்ல, இதுவே திடீர்னு நீங்க பொட்டுன்னு போயிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, என்னாலையும் சொல்ல முடியாது.
ம்
அதனாலதான் அந்த வார்த்தைகளை வாலி அவர்கள் வரிகளா போட்டிருந்தாங்க. இசைஞானி இசையமைச்சிருந்தார்.
சொல்லி வாங்க.
அந்த அளவுக்கு இல்லைனாலும் ஜானகி அம்மா அளவுக்கு இல்லைனாலும் ஏதோ பாடுறேன். ஊதாத புல்லாங்குழல் எனதழகு சூடாத பூவின் மடல், தேகின்ற மஞ்சள் நிலா ஒரு துணையை தேடாத வெள்ளை புறா, பூங்காற்று மெதுவாக தொட்டாலும் போதும் என் மேனி நெருப்பாக கொதிக்கின்றது, நீரூற்றி பாயாத நிலம் போல நானும் என் மேனி தரிசாக கிடக்கின்றது, தனிமையிலும் தனிமை கொடுமையிலும் கொடுமை, இனிமை இல்லை வாழ்வில் எதற்கு இந்த இளமை, தனிமையிலும் தனிமை கொடுமையிலும் கொடுமை, இனிமை இல்லை வாழ்வில் எதற்கு இந்த இளமை, வேறென்ன நான் செய்த பாவம், அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொலியும் புலம்புவதற்கே, ச ச ச நி நி க க க ம ம ப ப ப ப த நி.
நி நி ச ச க க க ம ம ப ப ப ப த நி. சக ச நி த சக ச நி த சக ச நி த சக ச நி த நி ச நி த ரி நி ச நி த ரி நி ச நி த ரி நி ச நி த. தரகட தரகடத்தோம் தரகடத்தோம் கிடதக தரகடத்தோம் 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 தரகட தரகடத்தோம் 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 தரகட தரகடத்தோம் தத்தி தரகடத்தோம் தத்தி தரகடத்தோம் தத்தி தரகடத்தோம் தரகட தத்தி தரகடத்தோம் தத்தி தரகடத்தோம் தத்தி தரகடத்தோம் தரகடத்தோம் தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட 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 தரகடத்தோம் தரகட.
அரங்கம் நிறைந்த ஒரு கைத்தட்டை எல்லாரும் அப்படியே அள்ளி கொடுக்கணும். சபாஸ்மா, அருமம்மா, சபாஸ்.
இப்படி ஒவ்வொரு பெண்களும் தனக்குள் இருக்கக்கூடிய வேதனைகளை கூட வெளியில சொல்லாம தன் குடும்பத்திற்காக, தன் கணவனுக்காக, தன் மனைவிக்காக அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தன்னுடைய மாமியாருக்காக, தன்னுடைய நாத்தனார்களுக்காகன்னு சொல்லி வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய ஜீவன் தான் வாழ வந்த சேலை.
ம்.
அப்படி இருக்க அந்த வாழ வந்த சேலையை என்று தீர்ப்பை தருவீர்கள் என்ற நம்பிக்கையில் வாய்ப்பு தந்தமைக்கும் வாய்மொழி கேட்ட உங்கள் அத்துணை நல்வுள்ளங்களுக்கும் நன்றி கூட. நன்றி, வணக்கம்.